இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். அதாவது சுடருக்கே தெரியாதுல்ல, அதாவது அவங்களோட உடம்புக்குள்ளே நம்ம இந்து தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரியாதுல்ல. திடீர்னு பார்த்தா நம்ம இந்து வந்து அவங்க உடம்புக்குள்ளேருந்து போயிட்டாங்க. நடந்ததெல்லாம் கேட்டால் அவங்களுக்கு ஒன்றுமே தெரியலை. எல்லோரும் கேள்வி கேட்காங்க, அவங்க ஒன்றுமே தெரியாத மாதிரி எல்லாருக்கிட்டையுமே வந்து மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோமோ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஏதோ ஒரு பில்லி சூனியம் வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சாமியார் மாதிரி வர்ற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவர் வந்து கரெக்டாக வந்து வானத்தையே பார்த்துக்கிட்டு வராரு. இன்றைக்கி வந்து நிறைஞ்ச பௌர்ணமி, இன்றைக்கி வந்து என்னோடய சக்தியெல்லாம் எனக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வராரு. நேராக எழிலோட வீட்டுக்குள்ளே தான் வராரு. எழிலோட வீட்டுக்குள்ளே வந்தவொடனேயும் வெளியில் வந்து ராமையா எப்பயுமே வழக்கம் போல் வந்து தூங்கிட்டு இருப்பார்ல, அவரை பார்த்த உடனே ஏய் நீ யார் அப்படிங்கிற மாதிரி வந்து ராமையா வந்து கேட்காரு. டேய் அங்கிட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு ராமையாவை அடிச்சு கீழே தள்ளிடுறாரு. ராமையா போய் ஒரு இடத்துல முட்டி மயங்கி கீழே விழுந்துடுறாரு. அடுத்து அப்படியே வீட்டுக்குள்ளே போகிறாரு. வீட்டுக்குள்ளே போகும்போது பார்த்தா நம்ம எழிலோட அம்மா வராங்க. அவங்கள பார்த்த உடனே அவன் வந்து மறைஞ்சிக்கிறான். மறைஞ்சிக்கிட்டு அதுக்கடுத்து அவங்க போன பிறகு மெதுவாக அந்த கையில் ஒரு வேல் மாதிரி வச்சுருக்கிறான். அது வேல்னு சொல்ல முடியாது, ஒரு கம்பு மாதிரி இருக்குது. அது வந்து திசை காட்டுது. அதாவது நம்ம இந்து இருக்காங்களா, இந்து வந்து எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு திசையெல்லாம் காட்டுது. எங்கே இருக்கா அவ வழிகாட்டு அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அதில் ஒரு மாதிரி லைட்டெல்லாம் எரியிற மாதிரி காட்டுறாங்க. அதை பார்த்து பார்த்து வந்து அவன் போய்கிட்டே இருக்கான். அந்த பக்கம் பார்த்தா நம்ம இந்து வந்து குழந்தைகளோட தூங்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. விறுவிறுன்னு அவங்களோட ரூம்குள்ளே போயிடுறான். ரூம்குள்ளே போனோடனே சத்தம் கேட்டவொடனே எல்லாருமே எந்திரிச்சிடுறாங்க. யார் நீ யார் நீ அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகள்லாம் பயப்படுறாங்க. இந்துக்கு வந்து தெரிஞ்சு போயிடுது, இவன் தான் நம்மளோட சக்தியை வந்து வாங்க வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடுது. ஏ என்ன எங்கேயும் வந்துட்டியா, என்னைய சும்மா விட மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இந்து வந்து அவங்க கூட சண்டை போடுற மாதிரி காட்டுறாங்க. குழந்தைங்கள்லாம் பயந்து போய் ஓடி போய் பக்கத்தில் போய் அவங்க அப்பா இருக்கார்ல, எழில் இருக்கார்ல, அவங்கெல்லாம் எழுப்புற மாதிரி காட்டுறாங்க. அப்பா வாங்கப்பா வாங்கப்பா, அங்கே பார்த்தோன்னா சுடரை யாரோ அடிக்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வராங்க. உடனே யாரா அது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்குள்ளே வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டிருந்து வந்து எழில் வந்து வராரு. ரூமுக்குள்ளே வந்தால் நம்ம இவங்க இருக்காங்கல்ல, நம்ம இந்து வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்க மாதிரி காட்டுறாங்க. ஆனால் நமக்கு இந்து மாதிரி காட்டுறாங்க, அவங்களுக்கு வந்து அது வந்து சுடர் மாதிரி தெரியுது. சுடர் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. உடனே அவனை அடித்து அங்கிட்டு தள்ளி விடுறாரு நம்ம எழில். ஏ என்னையவே அடிச்சிட்டியா, நீ அனுபவிக்க போகிற பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏ எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து எங்கள் வீட்டு பொண்ணு மேலே நீ கை வைப்ப, உன்னை சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு பார்த்தா நம்ம எழில் வந்து மாசா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இவங்க சண்டை போடுற சத்தத்தை கேட்டு கீழேருந்து எழிலோட அம்மா, பக்கத்துலேருந்து மனம் எல்லாருமே மேலே வர்ற மாதிரி காட்டுறாங்க. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. குழந்தைகிட்ட வந்து கேட்குறாங்க, யார் இவன், எதுக்கு இப்போ வந்து இப்போ சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. குழந்தைங்க வந்து பயந்துக்கிட்டே சொல்கிறாங்க, யாருன்னே தெரியலை, நாங்கள் வந்து தூங்கிக்கிட்டு இருந்தோம், திடீர்னு வந்துட்டான், எங்களை வந்து அடிக்க பார்க்குறான் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்கெல்லாம் பயந்து சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து வந்து அந்த சண்டை போட்டான்ல, அந்த ஒரு சாமியார் மாதிரி வந்தான்ல, அவன் வந்து சொல்கிறான், இவளை காப்பாற்ற நினச்சி நீங்கள் அழிஞ்சு போக போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கான். டேய் யார் அழியிறாங்கன்னு பார்ப்போம்டா அப்படின்னு சொல்லிட்டு அடி வெளுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் பார்த்தா நம்ம இவங்க இருக்காங்கல்ல, அவங்க யார், நம்ம மனோ வந்து செல்லில் வந்து கேமராவில் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இவங்கெல்லாம் சண்டை போடுறத வீடியோ எடுக்கிறாங்க. அடுத்து டக்குன்னு கட் பண்ணிவிட்டு நான் வந்து போலீஸுக்கு கால் பண்ணுறேன், எழில் இரு போலீஸ்கிட்ட வந்துட்டு பிடிச்சி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கால் பண்ணுறாங்க. ஐயோ போலீஸ் வராங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து தெரிச்சு ஓடுற மாதிரி காட்டுறாங்க. அவன் தெரிச்சு ஓடின உடனே டக்குன்னு உடனே போலீஸ் வந்து போலீஸ்க்கு ஆல்ரெடி கால் பண்ணி சொல்லிட்டாங்க, வீட்டுக்கு வந்து ரவுடியெல்லாம் வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணிட்டாங்க.
அடுத்து வந்து டக்குன்னு எங்கிட்ட இருந்து ராமையா வராரு. ராமையா வந்தோடனே, ஐயா என்னை அடித்து போட்டு ஒருத்தன் வீட்டுக்குள்ளே வந்தாயா, அவன் இருக்கானாயா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை ராமையா, போலீஸுக்கு கால் பண்ணுறோன்னு சொன்னோம், அது உடனே தெரிச்சு ஓடிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யார் இவ, இவளால் தான் ஆயிரத்தெட்டு பிரச்சனை வருது அப்படின்னு மனம் வந்து நம்ம சுடரை பார்த்து சொல்கிறாங்க. என்ன மனம் பேசிக்கிட்டு இருக்கான், அவன் ஏதோ சாமியார் மாதிரி இருக்கான், சாமியாருக்கும் இவ சுடருக்கும் என்ன சம்மந்தம் இருக்க போகுது, சரி விடு வா பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டு தூங்கிடுறாங்க. மறுநாள் காலையிலே வந்து போலீஸ்காரங்கெல்லாம் வந்துடுறாங்க. வந்த உடனேயும் விசாரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க எல்லாருக்கிட்டையும், என்னாச்சு ஏதாச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே தெரியலை சார், யாருன்னே தெரியலை, ஒரு சாமியார் மாதிரி ஒருத்தன் வந்தான், திடீர்னு பார்த்தா அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டான், அதுக்கடுத்து நான் தான் போய் காப்பாற்றினேன் அப்படிங்கிற மாதிரி எழில் சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்படியா, யார் ரூமுக்கு வந்தான், என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே குழந்தைய தான் சொல்கிறாங்க. குழந்தைய வந்து எங்களோட ரூமுக்கு தான் வந்தான், அவன் வந்தவொடனே இப்படி எங்களை அட்டன் பண்ணு சாரி அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டான், நாங்கள் ரொம்ப பயந்து போயிட்டோம், அதுக்கடுத்து தான் அப்பாவை கூப்பிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா, அவன் எப்படி இருந்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு யார் சண்டை போட்டது அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும் ஃபஸ்ட்டு வந்து சுடர் தான் சண்டை போட்டா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே சுடருக்கு தெரியல, ஐயோ நான் சண்டை போட்டேன், நான் எப்போ சண்டை போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிக்கிட்டே இருக்காங்க. அம்மா நீங்கள் வாங்கம்மா, உங்ககிட்ட தான்மா விசாரிக்கணும் அப்படின்னு போலீஸ்காரங்க சொல்கிறாங்க. ஐயையோ இவங்க என்னத்தை கேட்க போகிறாங்கன்னு தெரியலையே, நான் வேறு எனக்கு சண்டை போட்ட மாதிரியே தெரியலை, வீட்டுக்கு அவன் வந்தானே என்னன்னு எனக்கே தெரியலை, இவங்க என்ன இப்படி கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்கார்றாங்க. நீங்கள் அவனை பார்த்தீங்களாம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தெரில சார் எனக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்கம்மா. சொல்லுங்கம்மா, உங்களை தான்மா அட்டாக் பண்ண வந்தான், நீங்கள் அவனை பார்த்தீங்களா, அடையாளம் காட்டுவீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை சார் எனக்கு வந்து மறந்து போச்சு தெரியலை அப்படிங்கிற மாதிரி. என்னம்மா தெரிலன்னு சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா இல்லை சார் எனக்கு வந்து அவர் ஃபேஸே எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படி சொல்கிறீங்களா, சரி அவர் அங்கே அடையாளம் ஏதாவது உங்களுக்கு தெரியுமா, இதுக்கு முன்னாடி வேறு எங்கேயாவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை சார் அவன் நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி விடுங்க, இந்த டீட்டெயில் போதும். ஆனால் இவங்க சொல்கிறதெல்லாம் அங்கிட்டு பார்த்தா எழிலோட அம்மா வந்து நோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன சுடர் வந்து ஒன்றுமே தெரியாத மாதிரியே சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நோட் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து பார்த்தா ட்ரெ போலீஸ்காரங்க கிளம்பிடுறாங்க. சரி சரிங்க சார், இது வரைக்கும் போதும், நான் வந்து விசாரிக்கேன், அதுக்கடுத்து வேறு எதுவும் உங்களுக்கு டீட்டெயில் தெரிஞ்சுச்சுன்னா சொல்லுங்கள், நானும் ஏதாச்சும் தெரிஞ்சால் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம சுடர் வந்து புலம்பிக்கிட்டே இருக்காங்க. என்ன இது, நமக்கு ஒன்றுமே தெரில, வீட்டில் உள்ள எல்லாமே வந்து என்னை அட்டாக் பண்ண வந்தான்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க புலம்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.